அனைத்து கேபிள் ஆப்ரேட்டர்களுக்கும் வணக்கம். கேபிள் ஆப்ரேட்டருக்கு சந்திச்சுட்டு இருக்கிற பிரச்சனைக்கு பிளாக் மூன் ஒரு சொல்யூஷனை கொண்டு வந்திருக்கிறோம். என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாண்ட்பை சேனல். ஸ்டாண்ட்பை சேனல் இது வந்துட்டு ஏற்கனவே நம்ம கொடுத்துட்ருக்குறோமே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் ஸ்டாண்ட்பை சேனல்ஸ் நாங்கள் எப்படி கொண்டு வரோம் அப்படின்னோம்னா, டவரில் இருந்து நீங்கள் எடுக்கிற அந்த ஸ்க்ராம்பிள் டேட்டா என்ன டேட்டாவோ அதே டேட்டாவை நாங்கள் இன்டர்நெட் வழியாக கொண்டு வந்து தரோம். இப்போது இன்டர்நெட் வழியாக கொண்டு வந்து தர்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சேனல்ஸ் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும். இப்போது ஃப்ரேம் சேனல்ஸை மாத்திரம் சூஸ் பண்ணி என்கிட்ட ஒரு 50 MBPS இருக்குன்னா 50 MBPSக்கு என்ன சேனல்ஸோ, இல்லை நான் ஒரு 300 MBPS வச்சுருக்கேன்னா அந்த 300 MBPSக்கு எவ்வளோ சேனல்ஸை கொடுக்க முடியுமோ அந்த சேனல்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும் அதில். அதே மாதிரி பாக்ஸ் ஆக்டிவேஷன், டீஆக்டிவேஷன், இந்த ஸ்டாண்ட் பை ஓடும் போதும் உங்கள் பாக்ஸை டீஆக்டிவேஷன் பண்ண முடியும், ஆக்டிவேஷனும் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ஸ்டாண்ட் பையை நீங்கள் ஆன் பண்ணி விடணும், ஆஃப் பண்ணி விடணும்லாம் எதுவும் கிடையாது. அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணிக்கும், ஆஃப் பண்ணிக்கும். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத ஒரு சின்ன டெமோவாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இது வந்துட்டு அந்த சர்வருடைய கண்ட்ரோல் பேனல். இந்த கண்ட்ரோல் பேனலில் இப்போ எம்எஸ்ஓவில் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த கண்ட்ரோல் பேனல் வந்துட்டு எல்லா கேபிள் ஆப்ரேட்டருக்கும் வராது, இது ஒன்லி எம்எஸ்ஓக்கு மாத்திரம்தான். இதில் என்ன பண்ண முடியும் அப்படின்னம்னா, நம்ம வந்துட்டு க்ரியேட் டிஎஸ் இதில் போயிட்டு நம்ம டிஎஸ் வந்து க்ரியேட் பண்ணுறோம். டிஎஸ் க்ரியேட் பண்ணி ஃபஸ்ட்டு டிஎஸ் க்ரியேட் பண்ணிடுறோம். இதில் டிவிபி சர்வர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்குள்ளே போனீங்கன்னா சர்வர் இருக்குது. இதில் வந்து நம்ம சர்வர் க்ரியேட் பண்ணணும். இங்கே சர்வரை க்ரியேட் பண்ணிவிட்டு கீழே வந்து டிரான்ஸ்மிட், இந்த டிரான்ஸ்மிட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா தான் நீங்கள் ரூட்டிங் பண்ணுறீங்க எல்லாத்தையும். இப்போ எந்தெந்த சேனல்ஸ் எங்கெங்கே அப்படிங்கிறது ஃபுல்லாக நம்ம இதில் தான் பண்ண போகிறோம். ஜஸ்ட் ஒரு இதை எடிட் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த டிஎஸில் நமக்கு அப்படியே காப்பி பண்ணி எல்லா சேனல்ஸும் போகணுமா, இல்லை இதில் இருக்கிற சேனல்ஸை நம்ம சூஸ் பண்ணணுமா? இப்போ நம்ம செலக்ட் பண்ணதுமே இங்கே என்னென்ன சேனல்ஸ் இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட் வந்துடும் நமக்கு. இதில் உங்களுக்கு டிஎஸோட லிஸ்ட் எல்லாமே வந்துடும். இதில் என்னென்ன சேனல்ஸ் வேணுமோ, அது எத்தனை எம்பியில் அந்த சேனல் வருது அப்படின்னு கூட காட்டிடுவோம். கீழே சர்வர் சூஸ் பண்ணிக்கிறோம். இது வந்து ரீட்ரான்ஸ்மிட்டுக்கு, இது வந்து சர்வர் சைடு, இது அதோட கண்ட்ரோல் பேனல்ஸ், அந்த சர்வரை ரீபூட் பண்ணுறதுக்கு எல்லாம் பண்ணுறதுக்கு. இது உங்களுக்கு இங்கே டிராஃபிக் மேனேஜ்மெண்ட்டு, டிராஃபிக் ஃபுல்லாக காட்டிடுவோம்.
கீழே கிளைண்ட் இருக்குது. கிளைண்ட் வந்துட்டு உங்களுக்கு இதுதான் வந்துட்டு ஒவ்வொரு எல்சிஓக்கும் நம்ம கொடுக்க போகிறது. எங்கெங்கே எத்தனை பாக்ஸ் நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிறத இதில் நம்ம க்ரியேட் பண்ணிக்க வேண்டியதுதான். அந்த பாக்ஸில் என்னென்ன சேனல்ஸ் போகணும் அப்படிங்கிறத இங்கே நம்ம அந்த சர்வரில் எப்படி டிரான்ஸ்மிட்டர் ரூட்டிங் பண்ணணுமோ அதே மாதிரி இங்கேயே பண்ணிக்க வேண்டியது. இப்போ அந்த பாக்ஸில் எவ்வளோ டிராஃபிக் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்த்துக்கலாம். இப்போ அந்த பாக்ஸ் என்ன பாக்ஸ் அப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. இது இந்த பாக்ஸ் தான். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வழியில் நம்ம இன்டர்நெட் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு USB lane போட்டு இதில் டேட்டா எடுத்துருக்கோம். இந்த டேட்டா எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஒயர் தான் இந்த டேட்டா எடுத்துகிட்டு போய் ஒரு சுவிட்சில் கொடுத்துருக்கோம். இங்கே சுவிட்சில் கொடுத்துருக்குறோம். இந்த மீடியா கன்வெர்ட்டர் பார்த்திங்கன்னா ஒரு ஆப்டிக் கேபிள் போட்டு ஃபைபர் பேட்ச் கார்டை போட்டு மக்ஸில் கொடுத்துருக்குறோம். கீழே 32 காமில் வந்து கொடுத்துருக்குறோம். இதோட NMS வந்துட்டு கண்ட்ரோலுக்கு வந்து லேப்பில் கொடுத்துருக்குறேன். கீழே செட்டப் பாக்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த செட்டப் பாக்ஸோட ஒயர் வந்துட்டு இந்த மக்ஸோட கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு டேட்டா வந்து டவர்லேருந்து வர டேட்டா நமக்கு. இந்த டேட்டாவையும் என்ன பண்ணியிருக்கேன்னா நேராக எடுத்து அதே சுவிட்சில் போட்டிருக்கேன் நான். பார்த்திங்கன்னா டவர்லேருந்து வர டேட்டா வந்துட்டு இந்த மீடியா கன்வெர்ட்டரில் இருக்குது. இப்போ இதில் சன் டிவி ஓடிட்டுருக்கு. இப்படி சேனல் மாற்றுறேன், கேடிவி. ஓகே, இது எப்படி ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் ஆகுதுன்னு இப்போ பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இங்கே டிரான்ஸ்மிட் எல்லாமே ஆஃபில் இருக்குது. இந்த பாக்ஸோட டிரான்ஸ்மிட்லாம் ஆஃபில் இருக்குது. சேனல்ஸ் வந்துட்டு டவர்லேருந்து வர டேட்டாவில் இந்த டேட்டாவில் ரன் ஆகிட்டு. இப்போ நான் வந்துட்டு இந்த பேட்ச் கார்டை ரிமூவ் பண்ணுறேன். பார்த்துங்க, ரிமூவ் பண்ணிட்டேன். அங்கே ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா ஒரு 5 செகண்ட் இல்லை 10 செகண்ட் எடுத்துக்கும் கண்டிப்பாக. இப்போ டிரான்ஸ்மிட்டும் ஆன் ஆகிடுச்சு. ஆனதும் பார்த்திங்கன்னா சேனல் ஆன் ஆகிடுச்சு. இங்கே மீடியா கன்வெர்ட்டரில் பார்த்திங்கன்னா பேட்ச் கார்டு கலந்துருக்கு. பார்க்கலாம், கேடிவி ஓடுது.
இப்போ எல்லா சேனல்ஸுமே வந்துட்டு இதில் நம்ம என்னென்ன இந்த டிஎஸ்ல நம்ம கொண்டு வந்தோமோ அதெல்லாம் இன்டர்நெட் வழியாக ஓடிட்டுருக்கு. இப்போ இந்த இன்டர்நெட்டு கேபிள் வழியாக வருது. இதோட டிராஃபிக் பாருங்கள். இந்த மேலே இருக்கிற ஈத்தர்நெட் வந்து இன்டர்நெட்டு. அதில் பார்த்திங்கன்னா 63 MB வருது. 63 MB இன்னொரு இன்டர்ஃபேஸ் வழியாக வெளியே போகுது. திருப்பியும் டவர்லேருந்து வர பேட்ச் கார்டு போடுவோம், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். போட்டுட்டேன். படம் ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. டிரான்ஸ்மிட் ஆஃப் ஆகிடுச்சு. ஆஃப் ஆனதுமே படம் அப்படியே கன்டினியூ ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த சேஞ்ச் ஓவரை பார்க்குறதுக்கு ஒரு நிமிஷம் டிவியே காட்டிட்டு அதை கழட்டி ஆஃப் பண்ணுறேன். அதை பார்த்துங்க. கழட்டிட்டேன். ஸ்டாண்ட் பை வந்து ஆன் ஆகிடுச்சு. எகெயின் வந்துட்டு டவர்லேருந்து வர டேட்டா போடலாம். போட்டாச்சு டேட்டாவை. சேஞ்ச் ஓவர் போட்டிருக்கோம் பாருங்கள். டிரான்ஸ்மிட் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த டவர்லேருந்து வர்றதை கழட்டி விட்டுட்டு பாக்ஸ் ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷன் ஆகுதான்னு பார்க்கலாம். இந்த கழட்டி இப்படி வச்சாங்க ஆன் ஆகிடுச்சு. இப்போது இவங்க பில்லிங் பேஜ் இங்கே வச்சுருக்கிறேன். நான் இந்த பாக்ஸை இது பண்ணி வச்சுருக்கிறேன். பாக்ஸை வந்துட்டு நான் டீஆக்டிவேட் பண்ணுறேன். எஸ், பாக்ஸு டீஆக்டிவேட் ஆகிடுச்சு. இப்போ திருப்பி பாக்ஸை ஆக்டிவேட் பண்ணுறேன். ஏன் வீடியோவை கட் பண்ணி போட்டீங்கன்னு கேட்பீங்க. இது வந்து இந்த பேக்கேஜ் அதெல்லாம் வெளியே தெரியக்கூடாதுங்க இருக்க வேண்டியதான். ஆனால் ஆக்டிவேட் பண்ணியாச்சு பாருங்கள். இது அந்த மக்ஸில் கான்ஃபிகர் பண்ணியிருக்கோம்.
இந்த டிஎஸ் இப்போது இந்த ஸ்டாண்ட் பை போடுறதுனால வந்துட்டு மக்ஸில் ஏதாச்சும் ரீகான்ஃபிகர் பண்ணுமா அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்துட்டு இந்த பாக்ஸோடைய இந்த அவுட்புட் டேட்டாவை எடுத்து அந்த சுவிட்சில் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். நம்ம ஒரு ஆர்டினரி சுவிட்ச் போட்டிருக்கோம், அவங்க மேனேஜபிள் சுவிட்ச் போடுவாங்க. அந்த சுவிட்சில் கனெக்ட் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு இன்டர்நெட் கொடுக்க போகிறோம். இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த பாக்ஸில் வந்து லோக்கல் சேனல்ஸையும் கொடுக்க முடியும். இப்போ லோக்கல் சேனல்ஸ் வந்துட்டு இதில் வந்து ஓடிட்டுருக்கும். உங்களுக்கு stand by time stand by on ஆகிக்கும். இந்த ஒரு பாக்ஸ்லேயே வந்துட்டு உங்களுக்கு மினிமம் ஒரு 70-80 சேனல்ஸ் ரன் பண்ண முடியும். Thank you, நன்றி.